என்ன அப்படிங்க கலந்து கொண்டு கலந்து கொண்டு இந்த மக்கள் டிராக்டர்லேயும் வந்து போய் கொண்டிருக்கிறோம். கல் முள்ளும் மண் பாதையெல்லாம் டிராக்டர் வந்து புதஞ்சிட்டு.
கடற்கரை கிருஷ்ணன் கோயில்களை போன்று இந்த கற்கோளம் பதியை அடுத்து வரும் வருடங்களில் அந்த கட்டுப்பாடுகளை பார்ப்பதில் பல்வேறும் பரந்தாரா பரம்பொருளே.
பக்தர் ஒரு ஆள் மயங்கி விழுந்துட்டார். அவரை கூட்டிக் கொண்டு போயினோம். ஏன்னா அவ்வளவு க்ரௌட், சரியான சனம். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நாங்கள் வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலில் இருக்கிறோம். நேற்று வந்து தேர்தல், இன்றைக்கு வந்து இங்க தீர்த்தம். தீர்த்தம் என்ன மாதிரின்னா கடல் தீர்த்தம். கடல் தீர்த்தம் நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. நானும் காணொலிகள்லாம் பார்த்துக்கிறோம். இன்றைக்கு தான் நேரடியா பார்க்க போறோம். அதோட இங்கால ஜெசி வந்து வவுனியால இருந்து வந்தது. நேற்று வந்து சங்கருடைய திருமணம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. நாங்களும் காணொலிகள் எடுத்து நாங்களே வருங்காலங்களில் வரும் என்ன மற்றது வரையக்கு வந்து அவ்வளவு மக்கள் டிராக்டர்லையும் ரொலிலையும் மற்றது லேமாஸ்டர்லையும் எல்லா உழவு இயந்திரங்களையும் ஏறி ஏறி வந்தவை. இப்பதான் மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கு. இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம்.
உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான திருவிழா. கட்டாயம் யாழ்ப்பாணத்துல இருந்தா வந்து பாருங்க. அதே மாதிரி வட மாநிலத்துல இருந்தா இது அடுத்த வருஷம்.
இனி வரையலாம், இனி அடுத்த வருஷம் தான் பார்க்கணும். இன்றைக்கு என்ன நடக்குதுன்றதை காணொலியில அப்படியே பாருங்க. இந்த சேனலுக்கு யாராவது புதுசா வந்தா மறக்காம எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க கொடுக்குற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஆலய வளாகத்துக்குள்ள வந்துட்டோம். எவ்வளவு மக்கள் வந்து பாருங்க. வரைக்கும் எக்கச்சக்க லேமாஸ்டர் டஸ்ட் டிராக்டர் எக்கச்சக்க மக்கள் வந்து கொண்டு இருந்தவ. இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். இனித்தான் அந்த சுவாமி வந்து வெளியில வரப்போகுது. இப்போ தான் பூஜைகள் ஆரம்பமாக இருக்குன்னு சொன்னவ. சரியான சூடு. அதோட இந்த மணல் மண்ணுக்கு கால் வருங்கால் வைக்க அப்படியோ கொதிக்குது. நேற்று தான் தேர் முடிவடைந்தது. இந்த வாகனத்தில் வந்து சுவாமி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளிவர இருக்கு. இங்கால வந்து வாத்தியங்கள் இசைத்து கொண்டிருக்கணும். இன்னும் வந்து உள்ள பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. சுவாமி இன்னும் வெளியில வரையில இங்கால நிழலுக்குள்ள எக்கச்சக்க மக்கள் வந்து காத்து கொண்டிருக்கணும். இப்போ இங்கால கோயிலுக்கு முன்னால் ஒரு தண்ணீர் பந்தல் ஒன்று இருக்கு. அதில் வந்து ரின்ஸ் குடிக்கணும். பொடியங்கள் குடிப்போம் கொண்டு போயிருக்காங்க.
பக்கத்தால் பச்சையா ஒரு பக்கத்தால் சிவப்பாம், ரெண்டையும் கலந்து வேணுங்க.
ஆ சார், பச்சை இருக்கு, பச்சை இருக்கு.
இந்த கலந்து வேணுங்க. இந்த அப்படிங்க கலந்து வேணும், கலந்து வேணும்,
சில்லறைங்க.
கலந்து வேணுங்க. குடி குடி. ரின்ஸு காடி வர்றதுக்கு வைக்க போடுறான் அவன். ஓகே, நன்றி நன்றி. ஓகே.
கொடுக்குற சில்வரை கொடுத்துருவாங்க.
சுவாமி வந்து வாகனத்தில் ஏறுறதுக்கு வெளியே வந்துட்டு ஆலயத்தில் இருந்து இல்லை கருடன் வந்து வட்டம் அடிச்ச அப்புறம் தான் சுவாமியை இந்த இடத்துல இருந்து எடுப்பினோம். இப்போ கருடன் வந்து வட்டம் அடிச்சிட்டு அதனால சுவாமியை தூக்க போயினோம். சுவாமி வந்து தீர்த்தம் ஆடுறதுக்கான கடற்கரையை நோக்கி போய் கொண்டிருக்கு. அதுக்கு பின்னாலே எல்லா பக்தர்களும் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆலயத்திலேருந்து கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கால தான் கரை இருக்குது. அந்த கரை மட்டும் எல்லாருமே நடந்து தான் போயினோம். இங்கால வாகனங்கள் இல்லை. முன்னுக்கு சாமி போய் கொண்டிருக்கு, பின்னாலே எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறோம். அந்த கடற்கரையே வந்து மக்கள் வெள்ளத்தில் நிரம்பி காணப்படும். இன்றைக்கு கரையில் பார்த்தீங்கன்னா மக்கள் டிராக்டர்லேயும் வந்து போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலையும் வந்து நீர்ப்பந்தல்கள் வச்சுக்கணும். தார்பாதைகள் போயிட்டு கல்லும் முள்ளும் மண் பாதைகள்லாம் எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் வந்து செருப்பு இல்லாமல் நடந்து போயினோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ மக்கள் எல்லா வழிகளாலையும் வந்து கடற்கரையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 30-35 நிமிஷத்துக்கு மேலால் வந்து நடந்து போய்கொண்டே இருக்கிறோம். இதில் பாருங்க, டிராக்டர் வந்து புதஞ்சிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 45-50 நிமிஷம் நடைக்கு பிறகு கிட்ட வந்துட்டோம். தெரியுது கரை. தீர்த்தமாடி முடிஞ்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். பாப்போம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போகணும். அவ்வளவு சனம். இங்கே பாருங்க, இன்னுமே வந்து வந்து கொண்டிருக்கிறோம் பின்னால் எல்லாமே. ஆனால் நினைச்சேன் ஏதாவது டிராக்டரில் ஏறுவோம்ண்டு. ஆனால் நடந்து வந்து நான் கடைசி மட்டும். இப்போ இதில் தான் வந்து தீர்த்தமாடுற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு. மற்றது எனக்கு பேர் வந்து வந்துட்டு திரும்பி கொண்டிருக்கணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட போகிறதுக்கு இன்னும் ஒரு மத்தியாலமாக ஆண்டபடியாக வந்து அவையில் திரும்பி கொண்டும் இருக்கணும். கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இங்கே டிராக்டரில் வந்தவை எல்லாம் வந்து டிராக்டரை இங்கால பக்கம் நிப்பாட்டிருக்கேன். மிக்க டிராக்டர் ஒரு 100-150 டிராக்டர் நிற்கும். பா, இன்றைக்கு தான் நான் முதல் முறையாக இப்படி ஒரு நிகழ்வை பார்க்குறேன். யாழ்ப்பாணத்தில் இருந்தோண்டு இவ்வளோ காலத்தில் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். நான் நினச்சேன் ஒரு கொஞ்சம் தூரம் தான் நடக்க வேண்டியிருக்கும். நான் வந்து பல தூரம் நடந்து வந்து பக்தர்கள் இந்த திருவிழாவை பார்க்குறக்காண்டி வர்றேன். இதுதான் வாயில். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் பந்தல்கள் எல்லாம் வச்சிருக்கணும். வந்த கலைக்கு இங்கால சர்பதம் ஓடிப்போம். எல்லாம் இங்கால ஐஸ்கிரீம் கடையில எல்லாம் எக்கச்சக்கம் வந்திருக்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் இந்த பக்கத்தால் வந்ததுன்றே கேள்விக்குறியா இருக்கு. ஏண்டா வந்த வீதி அப்படி தீர்த்தமாடி முடிய போதுன்னு சொன்னவ சாமி. அதுக்கு பிறகுதான் பக்தர்கள் எல்லாம் குளிப்பினமா வந்த நாங்கள் தீர்த்தமாடி முடியுதோ இல்லையோ கடைசி மட்டும் ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். இதில் பக்கத்தில் வந்துட்டோம். இதுக்கு பக்கத்துலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க.
எம்பெருமான் தீர்த்தவாடி
மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால சுண்டல் கடையில் ஐஸ்கிரீம் கடையில் பெரிய ஒரு திருவிழா கோலமே பூண்டு இருக்கு இந்த இடம்.
அடியவர்கள் அடியவர்கள் அடியன் உபயகாரன்னு சொல்லுங்க. அதை கருத்தில் எடுத்து நீங்கள் இப்படியே அமர்ந்திருக்க வேண்டும். இத்தகையதாக இருக்க வேண்டும். இங்க பாருங்க, எதிரே ஒளி ஒரு பரப்புதான் அங்கே எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
மிகவும் அருகாமைகளை வந்துட்டோம்.
நீங்கள் இப்படியே இருந்தால் இன்று இரவு நாளை எல்லாம் நீங்கள் இந்த காட்சிகளை நீங்கள் அங்கும் தெளிவாக பார்ப்பீர்கள்.
இதில் தான் மக்கள் கூட்டம் இருக்குது. அதோட இதில் அந்த தீர்த்தம்
எனவே இதை கடைபிடிக்க வேண்டும் என்று இதனை கொண்டு கேட்டு அதன்படி ஒழுக வேண்டும்.
நடக்குது.
அதுக்குரிய தொண்டர்கள் அந்த கடமைகளை செய்வதற்கு என்று ஆயத்தமாக இருக்கிறார்கள் கூறி என்று சொன்னால் நீங்கள் எழும்பாதீர்கள். மீளவும் இங்கே பெருமான் வருவார், கிரியையை நடக்கும். கடலிலே அந்த கரையாக போய் மூழ்குபவர்கள் இல்லை, ஆனால் நல்லதுக்காக சொல்கின்றேன். 5 அர்ச்சகர்கள் சரி. ஏனைய தொண்டர்கள் தயவு செய்து ராமா கிருஷ்ணனுக்காக சில தொண்டர்கள் எழுந்து நின்று சில அலுவல்களை பார்ப்பார்கள். அதை நீங்கள் தப்பாக கருதக்கூடாது. அவர்கள் உங்களுக்கான பெருந்தொண்டை புரிகிறார்கள். எனவே அதையிட்டு நீங்கள் அவர்கள் ஏதோ அவ்விதம் செயல்படுவதாக கூறக்கூடாது. அவர்கள் எல்லாம் பெருந்தொண்டை செய்கிறார்கள். தப்பாக பார்ப்பீர்கள். இது இந்த தொண்டர்கள் எனக்கு பெருமானின் கூற்றாக என்னை நெறிப்படுத்தினார்கள், எனக்கு சொன்னார்கள். எனவே தீர்த்தமாடி வேறினி யார்க்கோ தஞ்சம் அடைந்தவரை கைவிடலாமோ, இறைவா தாயும் தன் குழந்தையை தள்ளிடப் போமோ என்றெல்லாம் எத்தனை இடர் வந்தாலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆண்டு அந்த படகை தந்தவர்கள் பாராட்டுக்குரியவர்கள், பெருமானுக்குரிய அர்ப்பணிப்பு செய்தவர்கள். இந்த படகு கூட திருவிழச்சூட்டிற்கு பேடி இந்த வள்ளிபுர நாயகனுடைய இந்த தீர்த்தத்திலே பக்தியிலே திளைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கடலிலே பெருமான நீராடியதன் நிமித்தமாக நீராட செல்கின்ற கடற்கரை கிருஷ்ணன் கோயில் என்று வல்லிபுர பதியிலே, அதாவது வல்லிபுர பதியிலே வைஷ்ணவாலயம் இருப்பதைப் போன்று இந்த கற்கோளம் பதியிலேயும் ஒரு சிறு ஆலயம் இருக்க முடியவில்லை. அடுத்து வரும் வருடங்களில் அந்த கட்டுப்பாடுகளையும் அவர்கள் செய்வார். என்னை தேய்த்து கிடக்க நான்
இப்போ தீர்த்தம் எல்லாம் முடிஞ்சது, எல்லாரும் போய்கொண்டிருக்கிறோம். நாங்களும் இதோட வலிக்கிறோம்.
எத்தனை பார்க்கடலில் பல்வரம் பரந்தாமா பரம்பொருளே ஓம் ஹரிஹரி முரகரி அம்புசாகரி.
தீர்த்தம் ஆடின அப்புறம் அந்த நீரை வந்து பக்கத்தில் இருக்கிறார்கள் எல்லாருக்கும் வந்து தெளிக்கணும். எவ்வளவு மக்கள் கூட்டம் பாருங்க இந்த இடத்துல. இன்னுமே வந்து எக்கச்சக்க பேர் வந்து கொண்டு தான் இருக்கு. நம்ம ஆலயத்தை நோக்கி நாங்கள் வெளிக்கிறோம். ஏன்னா வந்து இங்கேருந்து போகிறதுக்கே ஒரு மத்தியாலம் என்ற காரணத்தினால வந்து நாங்கள் நடக்க தொடங்கிறோம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நாங்கள் வழிகிட்டு தான் இருந்தாலும் பல பக்தர்கள் வந்து இன்னுமே ஆலயத்தை நோக்கி வந்து தான் இருக்கிறோம். எங்க நடந்து போகலாமா?
முடியல, நடந்து போக
ஏதாவது டிராக்டரை பார்த்து ஏறிடுவோம்.
அவங்க ஏற்ற மாட்டாங்க, எல்லாம் சொந்தக்காரங்க.
எல்லாம் ஏறுவோம். வாங்க, நீங்க வாங்க, நாங்கள் ஏற்றுறோம். இவ்வளோ இன்னுமே ஆக்கள் வர்றோம். பக்தர் ஒரு ஆள் மயங்கி விழுந்துட்டார். அவரை கூட்டிக் கொண்டு போயினோம் சிகிச்சைகளுக்காண்டி. ஏன்னா அவ்வளவு க்ரௌட், சரியான சனம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு சனம் இன்னுமே வந்து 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 வந்துருக்கு. இல்லைன்னா மக்கள் திறந்துட்டு இருக்கணும். இங்கால எங்கேயும் டிராக்டர்கிட்ட லிஃப்ட் வந்து பார்த்தா எல்லாம் ஃபுல்லாக தான் போகுது. இப்போது மயங்கி விழுந்தவரை வந்து கொண்டு போயினோம். ஆம்புலன்ஸ் இல்லை, டிராக்டர்லாம் கொண்டு போயினோம். போய் கொண்டிருக்கு. இன்னுமே கோயிலை நோக்கி எக்கச்சக்க பேர் வந்து கொண்டு தான் இருக்கணும். இதில் வந்துங்க டிராக்டர்லாம் புதஞ்சிச்சு. இப்படி கணக்கு சம்பவங்கள் வந்து இங்கே நடைபெறுது. நடக்கிறோம் நடக்கிறோம், தூரம் குறையிற மாதிரி இல்லை. ஒரு மாதிரி வந்துட்டோம் நாங்கள் கோயிலுக்கிட்ட. ஆக்களோட ஆக்களோட வந்தபடியாக வந்துட்டோம்.